Hello guys, welcome to Drona Academy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் அப்படின்ற ஒரு லெசன் தான் பார்க்க போறோம். சார் என்னங்க சார் சொல்றீங்கன்னா, அப்புறம் நமக்கு டிஎன்பிஎஸ்சி தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடும் இருக்கு, வட இந்தியாவில் வேதகால பண்பாடும் குரூப் ஒன்ல இருக்கு. ஸோ இது ரெண்டுமே நம்ம என்ன பண்ணிடலாம் பார்த்தீங்கன்னா மொத்தமா முடிச்சிடலாம். இது நம்ம பார்க்க போற டாபிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அகழ்வாராய்ச்சி செய்த இடங்கள் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் பார்க்க போறோம். அட் the same டைம்ல வேத காலத்துல மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க, தென்னிந்தியாவில் மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சு, எல்லாமே நம்ம பார்த்துடலாம். ஸோ என்ன பண்ணலாம்னா ஒரு நோட் எடுத்துக்கங்க, கண்டிப்பா நோட்ஸ் மேக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்ஸ் இது வரைக்கும் இந்த பாடம் படிக்கலாம், படிச்சவங்க ஜஸ்ட் ஒரு ரீகால் மாதிரி கேட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? சரிங்க சார். ஆஹ் சிந்து சமவெளி நாகரிகம் முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். அந்த நகரமயமாதல் முதல் கட்டம் முடிஞ்ச உடனே ஆரியர்கள் இந்தியாவிற்குள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. யாரு சார் இந்த ஆரியர்கள்? இந்த ஆரியர்கள் வந்த பிறகுதான் வேத காலம் என்ற ஒரு காலகட்டம் தொடங்குதுங்க. எப்பனா அந்த கிமு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து அறுநூறாவது காலகட்டத்துல வேதங்கள் இப்பெயரை வைக்கிறாங்க, வேத வேத காலம்னே சொல்லிட்டு. இவங்க ஆரியர்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாருமே கால்நடை மேய்ப்பவர்களா இருக்காங்க. யாருங்க இவங்க? கால்நடை மேய்ப்பவர்கள். அது முக் அது மட்டும் இல்லாம இந்தோ ஆரிய மொழி பேசும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். என்ன மொழின்னு பார்த்தோம்னா இந்தோ ஆரிய மொழி பேசும். ஒவ்வொரு இடத்துல என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா கால்நடை மேய்ச்சிட்டே வருவாங்க, கூடாரம் போட்டுப்பாங்க. அந்த இடத்த தங்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, பழக்க வழக்கங்களை கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த இந்து குஷ் மலைகளில் உள்ள கைப்பர் கணவாய் வழியாக உள்ள வராங்க. இவங்க ஆரியர்கள் உள்ள வந்த கணவாய் எதுன்னு கேட்டாங்கன்னா கைப்பர் கணவாய்ன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த கணவாய் வழியா உள்ள வந்துட்டு திருப்பியும் சம் வேளாண்மை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் எங்கன்னா அந்த ஸ்லாஷ் அண்ட் பர்ன் கல்டிவேஷன் சொல்லிட்டு கேள்விப்பட்டோமா, ஞாபகம் இருக்கா பாருங்க. அது என்ன sir slash and burn கல்வி கல்டிவேஷன்னா? ஆஹ் ஜும் கல்டிவேஷன் தாங்க நான் சொல்லிட்டு இருக்கேன். பழங்குடியினர் மக்கள் பயன்படு பயன்படுத்துவாங்கல்ல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சார், நான் இந்த ஒரு இந்த ஒரு மூணு மாசம் நெற்பயிர் வச்சுட்டேன், வச்ச உடனே அறுவடை பண்ணிட்டேன். அறுவடை பண்ணிட்டு நான் அடுத்த லேண்டுக்கு போறப்போ என்ன பண்றேன்னா இந்த இடத்த முழுசா எரிச்சிட்டு போயிடுவேன். எரிச்சிட்டு போயிட்டு அடுத்து இந்த லேண்டுக்கு போயிடுவேன். இந்த லேண்டை ஃபுல்லா எரிச்சிட்டு திருப்பி அடுத்த லேண்டுக்கு போயிடுவேன். அப்போ இடம் விட்டு இடம் செய்ய விவசாயம் செய்யும் முறையும் யார் வச்சிருந்தாங்க பாத்தீங்கன்னா ஆரியர்கள் வைத்திருந்தார்கள் அப்படின்றது குறிப்பில கூறப்படுகிறது. அப்போ வேத கால பண்பாட்டின் பரவல் பாத்தீங்கன்னா தொடக்க வேத காலம், பின் வேத காலம் சொல்லிட்டு ரெண்டு வித வேத காலமா பிரிக்கலாங்க. இங்க பாருங்க, தட்சசீலம், அரப்பா, குருஷேத்ரா. கேள்விப்பட்டீங்கன்னா குருஷேத்ரான்றது இந்த மகாபாரதத்துல வந்து பாத்தீங்கன்னா போர் நடக்குமே அது இந்திரபிரஸ்தம், ஓகேங்களா? இந்த அயோத்தி, இது எல்லாமே நம்ம பாத்தீங்கன்னா மகாபாரதத்திலையும் ராமாயணத்திலையும் நம்ம பார்த்திருப்போம். சரிங்களா? அடுத்தது இந்த அரி அரித்து எழும் சா சாகுபடி எல்லாமே நம்ம சொன்னதுதான் இங்க பெருசா கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் விட்டுருங்க. பட் ஆரியர்களும் இந்திய அவர்கள் வாழிட வாழிடங்க எப்படி சே சேர்க்கப்பட்டதுன்னா இந்த ரிக்வேத காலத்தில் ஆரியர்கள் நாடோடிகள்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான்கு வேதங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம ரிக்வேதம் பார்ப்போம். ரிக்வேதத்தில் ஆரியர்கள் யாரா சொல்றாங்க? நாடோடிகளா இருக்காங்க. அதுவும் முக்கியமா கால்நடை மேய்ப்பவர்களா இருக்காங்க. இவங்களுடைய காலத்தில் ஆரியர்கள் வாழ்விடமா பஞ்சாப்பை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் சார் பஞ்சாப்பை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அந்த ஏழு ஆறுகள் ஓடும் நிலப்பகுதிக்கு என்னன்னு பேர் வைக்கிறாங்கன்னா சப்த சிந்து அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வைக்கிறாங்க. என்ன பேருங்க? சப்த சிந்து. அதனாலதான் அந்த இடத்துல, ஏன்னா ஏழு நதிகள் ஓடிட்டு இருக்கும், அது இல்லாம அந்த சிந்து நதி என்னன்னு சொல்றாங்க, நல்ல வளமான மண் இருக்கும், அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல. அப்போ ஆரியர்கள் கிழக்கு நோக்கி நகர்ந்து சிந்து கங்கை சமவெளி குடி சிந்து சமவெளி பகுதிகளில் குடிபெயர ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த இடம் வர வர இன்னும் செழிப்பு அதிகமா இருக்கு கங்கை சமவெளிலாம். ஆனா போற போக்குல அந்த ரீஜன்ல என்ன கிடைக்க ஆரம்பிக்குதுன்னா இரும்பு. இரும்பு வச்சு என்ன பண்றாங்க, கோடாரி செய்யறாங்க, கொழுமுனையை செய்யறாங்க. அதான் சார் கொழுமுனைன்னு கேட்டீங்கன்னா கலப்பைங்க. இந்த கலப்பை செய்வாங்க தெரியுமா, அது இப்படி போயிட்டு இருக்கும், அந்த கலப்பையை ஊன்றிட்டு என்ன பண்ணுவாங்க, இதை எடுத்துட்டு போவாங்கல்ல, இப்படி இருக்கும். ஓகேயா, நிலத்தை உழுதுட்டு போயிட்டே இருக்கும். அதன் மூலியமா என்ன, விவசாயம் இன்னும் செழித்தோங்க ஆரம்பிச்சு. அப்ப இரும்பை கொண்டு விவசாயம் செய்தவர்கள் யாருன்னா நம்ம இடத்துல ஆரியர்களே வரலாங்க. இந்த நான்கு வேதங்கள் பாருங்க, ரிக், யாஜர், சாம, அதர்வன. அதர்வனன்றது பிளாக் மேஜிக், என்னன்னா அந்த மாய வித்தைகளை செய்யக்கூடியது. மீதி எல்லா வேதங்களும் நம்ம ஒன் பை ஒன்னா எடுத்துக்கலாம். சரி, அப்போ வேத காலத்தை பற்றி இலக்கியங்கள் எதனா இருக்கா சார் கேட்டாங்கன்னா இரண்டு வகையான இலக்கியங்கள் இருக்குங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் இங்க பார்த்தலாம், அங்க வேண்டாம். சுருதிக்கள் மற்றும் ஸ்மிருதிக்கள் அப்படின்வாங்க. சுருதினா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நான்கு வேதங்கள், பிராமணங்கள், ஆரண்யங்கள், உபநிடதங்களை உள்ளடக்கியதுதான் சுருதிகள் சொல்லுவாங்க. இதெல்லாம் மாற்ற முடியாது. இந்த இது சுருதிக்களை கேள்வியே கேட்க முடியாது. ஏன்னா இது எழுதப்பட்டது எழுதப்பட்டது நிலையானதுங்க. அப்ப சுருதிகள் என்பது நிலையானதும் புனிதமானவை என்றும் கே சொல்லிடுறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்கன்னா அவ்வளவுதான் காலி. வேதங்களையும் சரி, பிராமணர்களையும் சரி, ஆரண்யங்களையும் உப உபநிடதங்களையும். ஆனா இந்த ஸ்மிருதிகள் வந்து பாத்தீங்கன்னா அவ கொடுத்துருக்காங்க பாருங்க, சுருதி என்பது கேட்டல். ஆனா இது எக்ஸாக்ட் ஆப்போசிட் ஸ்மிருதி. ஆகம விதிப்படி கட்டுருங்க. தாந்திரங்கள் தாந்திரிகங்கள், மந்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள், மதம் குறித்த போதனைகள் எல்லாமே நூல் தான் ஸ்மிருதிகள்னு சொல்லுவாங்க. அப்ப இதை மாற்றலாம். இதிகாசங்களை மாத்தி எழுதுவாங்களா சார்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு யாரோ ஒருத்தர் இங்க போனன்றது பதிலா வேற பிளேஸ்க்கு போய் தான் அங்க இறந்தாரு அப்படின்னு சொல்லுவாங்களா? ஸோ இது இதுவும் நிலையானவை அல்ல. ஆனா தொடர்ந்து மாற்றங்கள் உட்பட்டவை, மாற்றிக்கொண்டே இருப்பார்கள் வரலாறு என்பது. அப்போ இந்த இடத்துல ஸ்மிருதிகள் என்பது பாத்தீங்கன்னா மாற்றக்கூடியது, சுருதிகள் என்பது மாற்றம் அடையாது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கினா போதுமானது. அப்போ ஸ்மிருதி என்பதன் பொருள் இறுதியான எழுதப்பட்ட பிரதி என்பதும் குறிக்கப்பட்டது பிற்காலத்துல இங்க கொடுத்திருக்காங்க. ஆஹ் இந்தியாவில் தேசிய குறிக்கோள் சத்தியமா சத்தியமேவே ஜெயதே, அப்படி வாய்மையே வெல்லும் என்ற வாக்கியம் முண்டக உபநிடதத்தில் இருந்து எடுக்கப்பட்டது. உப உபனிஷத்னு ஒண்ணு இருக்குங்க இங்கிலீஷ்ல, உபனிஷத், அதுவும் முண்டக உபனிஷத்துல இருந்து எடுத்திருப்பாங்க. சத்தியமாவ ஜெயதே, ஓகேங்க, சத்தியமாவே ஜெயதே. அடுத்தது தொல்பொருள் சான்றுகள் கண்டிப்பா இருக்குங்க இப்போ வரைக்குமே. ஏன்னா இவங்க பயன்படுத்தின இரும்பு கருவிகளிலிருந்து மட்பாண்டங்கள் வரை எல்லாமே இவங்களுக்கு தொல்பொருள் சான்றுகளாக தான் விளைக்குது. அது தொடக்க கால வேத காலம், அப்புறம் பின் வேத காலம் சொல்லிட்டு வேத காலத்தை இரண்டு வகையா பிரிக்கிறாங்க. இதுல அரசியல் சமூகம் பார்க்கலாமா? ரெண்டுத்தையுமே சேம் சிமிலரா பார்க்கலாம். இந்த ரிக்வேத காலத்தில் ரத்த உறவுகள் அடிப்படையாக கொண்டதாகும். ஏன்னா அது குலம் என்று அழைக்கப்படுதான். அரசியலின் அடிப்படை அழகே குலமா. அதனுடைய தலைவர் யாருன்னா குலபதி.
குலத்துடைய தலைவர் யாரு? குலபதினு அழைப்பாங்க. இவருடைய குடும்பங்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்துதான் கிராமம் என்பாங்களாம். அப்போ கிராமத்திற்கு கிராமணி என்ற தலைவரும் இருப்பாராம். பாருங்க, குலம் என்பது குல குலத்தின் தலைவர் தலப குலபதினும் அவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்த குடும்பம் கிராமனும், கிராமத்தின் தலைவர் என்ன குலமணின்னு அழைக்கப்படுறாங்க. அப்போ கிராமங்கள் ஒன்று, கிராமங்களை கொண்ட ஒரு தொகுப்பு விஸ் அப்படின்னு அழைக்கப்படுது, குலம் என அழைக்கப்படுதான். இப்ப எக்ஸாக்டா அதேதான் எங்க எங்கேயும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வேற எதுவுமே சொல்லலை. ஸோ இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுங்கன்னா போதுமானது. சரிங்களா? அடுத்தது ஜனா என்ற குழுவின் தலைவர். ஜனானா அர்த்தம் இங்க நோட் பண்ணுங்க, இதை மட்டும் நோட் பண்ணி வைங்க சார், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குரூப் ஒன்க்கு. ஜனா என்பது ராஜன் ஆவார். ஜனானா ராஜா, ஜனாபதிகன்னு சொல்லுவாங்களா, ஜனேஷ்ய யோ கோபா அப்படின்னு சொல்லுவாங்க, மக்களின் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஜனேஷ்ய கோபா. அப்போ ரிக்வேத காலத்தில் பல பல இனக்குழுக்கள் இருந்ததுன்னு சொல்றாங்க. அது ராஷ்டிரம், ராஷ்டிரம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பரதர், மத்திய சாயர், புரு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ப பல பேர்களை குறிக்கிறது. பட் ரா வேத காலத்துல, முக்கியமா வேத காலத்துல ராஜா என்ற ஒரு பட்டம் இருந்திருக்கு. அதுக்கு பேர் என்ன வைக்கிறாங்கன்னா ஜனா. இது வந்து யூபிஎஸ்சி கொஸ்டின் ஆல்சோங்க, யூபிஎஸ்சிலும் கேட்கப்பட்ட கேள்விகள்ல ஒன்று. சரிங்க சார். அரசர் என்ன பண்ணுவாங்கன்னா தனது ஆஹ் இனக்குழுவை பாதுகாப்பதே ராஜாவின் முக்கிய பொறுப்பா இருந்திருக்குங்க. அவருக்கு அவருக்கு சில மன்றங்கள் இருக்காங்க. விதாதா, சபா, சமதி, கணா ஆகிய அமைப்புகள் இவங்களுக்கு கட்டுப்பட்டு இருப்பாங்களாம். இந்த அமைப்புகளை கட்டுப்படுத்துவாங்க. ஏன்னா எதனா ஒரு பிரச்சனைனா இப்ப நம்ம இருக்கிற முப்படைகள் இருக்குல்ல, அதே மாதிரி இவங்க எல்லாமே இருந்து செயல்படுவாங்க. இவைகளில் விதா விதாதா மிகவும் பழமான பழமை வாய்ந்தது. ஏன்னா இந்த இனக்குழுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, பொதுவா கூடுறதுதான் விதாதா. விதா விவாதங்களை செய்வதுதான் விதாதான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இது எல்லாமே இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ நான் யூபிஎஸ்சி படிக்க போறேன்னா இது நீங்க ஃபாலோ பண்ணிட்டா போதும். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னா இது போதுமானது. அப்ப சபானா என்ன அர்த்தம்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம். அப்ப பெரியவர்களா இருப்பாங்களா, அது சபானோ. சமிதி என்பது மக்கள் அனைவரும் கொண்ட பொதுக்குழுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக புரோகிதர் என்ற ஒருவரை பணியில் அமைச்சு போறான். நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுப்பான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அரசியல், பொருள், பொருளாதாரம், ராணுவம் இந்த பல விஷயங்களை கேட்கறதுக்கு சேனாபதி அப்படின்ற ஒரு படைத்தலைவரை வச்சுட்டு சொல்லுப்பா தம்பி, நம்ம இப்போ பக்கத்து நாடு நமக்கு எதனா பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். அதே மாதிரி கிராமங்களின் தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க, கிராமணி அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு செக்டாரும் தனித்தனியா வச்சு வேத காலத்துல பண்ணிருக்காங்கன்றது சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஆரியர்கள் கிழக்கு நோக்கி பர வரும்போது இந்த பகுதிகள் இருக்கு பாத்தீங்களா, பிரதேசங்களா மாத்துறாங்க, பிரதேச அரசுங்களா. ஏன்னா பரம்பரை அரசுரிமை தோன்றியது இந்த இடத்துல தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அப்பாவுடைய பையன் பையனோட ஒருத்தர் இருந்தாருன்னா அவருடைய பையன் தான் அரசன், அடுத்து அவனுக்கு பையன் தான் அரசன். அப்போ அரசுரிமை தோன்றது, முடியாட்சி முறை, அரசின் அதிகாரங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா பின் வேத காலத்தில், இதெல்லாம் முன்வேத காலத்துங்க, பின் வேத காலத்தில் பல ஜனாக்கள் அல்லது பல இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு ஜனபதங்கள், அப்படின்னு சொல்லிட்டு உருவாகுச்சு. ராஷ்டிரங்கள் உருவாக ஆரம்பிச்சுதுங்க. ஏன்னா இதெல்லாம் போதும் போதும், ஆஹ் இது பின்வேத காலத்துல இவங்க கிட்டே எப்ப எத்தனை நாள் தான் பேச்சு கேட்டுருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய அரசு சிற்றரசர்கள் உருவாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சமிதி சபான்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, மூற்ற மூத்தவர்கள் அந்த அனைத்து மக்களும் கலந்து கொள்றது, இது எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்க விட ஆரம்பிச்சிட்டாங்க ஒவ்வொன்னா. அதே மாதிரிதான் விதாதா என்ற மன்றம் இல்லாமல் போனதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. விதாதா என்ற மன்றம் இல்லாமல் போனது எப்பன்னு பாத்தீங்கன்னா இப்பதான். ஏன்னா அந்த பொதுவா விவாதம் பண்றாருன்னு இருந்துச்சு. ஏன்னா புதிய அரசுகள் தோன்றிடுச்சு. இங்க ஒரு விஷயம் பாருங்க, பாலி என்பது இந்த இதுல பாலி இருக்கு பாத்தீங்களா, மக்கள் என்ன பண்ணுவாங்களா அரசர்கிட்ட போயிட்டு அரசரே நான் தாங்க பாலியை கொண்டு கொடுக்குறேன் அப்படின்னு தாங்களாகவே முன் வந்து என்ன பண்ணுவாங்க, காணிக்கையை கொடுப்பாங்களா கடவுள் கொடுக்குற மாதிரி. ஆனா பின்வேத காலத்துல என்ன ஆயிடுச்சுன்னா இது ஒரு வரியாகவே மாற்றப்பட்டது. தொடர்ந்து என்ன பண்றாங்க, வரி வசூல் செய்யப்பட்டாங்க. இந்த காலத்துல தான் குரு வம்சம் பாஞ்சால அரசுகள் தோன்றியது. இப்போ பாத்தீங்களா இந்த மகாபாரதம் பாப்பீங்க பாத்தீங்களா, அது எல்லாமே வேத காலத்துல தான் இருக்கும். பயங்கர பெருசாகுது இந்த பாஞ்சாலம், அயோத்தியா, இந்திரபிரஸ்தம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் போவாரு, அந்த நாகங்கள் அதிகமா இருக்குமே அது கொள்றது, மதுரா போன்ற நகரங்கள் இக்காலத்தில் தான் உருவானதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருங்க, பாலி என்பது ஒரு வரியாகும். ஒருவர் தனது விவசாய மகசூலில் அல்லது கால்நடைகளில் ஒன்னில் ஆறு பங்கை வரியாக செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தது சார் சமூக அமைப்பு பார்த்தீங்கன்னா வேதகால சமூகம் தந்தை வழி சமூகம் சொல்லிட்டு சொல்றாங்க. அதான் சொன்னேன், அவன் அப்பா தலைவர்னா இவரும் தலைவரா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ரெண்டா பிரிக்கிறாங்க, நிறங்க வச்சு அப்பயே ஃபேஸ் தான் பண்ண வச்சுங்க. வெள்ளை நிறமா இருந்தா அவன் என்ன பண்றான் பாத்தீங்கன்னா குருக்கள் ஆயிடுறான், கருப்பு நிறமா இருந்தா அவன் ஒரு ஆரியரா வைக்கிறாங்க. இதே ரொம்ப பெரிய பிரச்சனை ஆச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலத்துல ஆஹ் அந்த பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா தனியா பிரிச்சிடுறாங்க. வேத கால சமுதாயத்துக்கு மூன்று பிரிவுகளாக கொடுக்குறாங்க. பொதுமக்கள் விஸ் என்றும், போர் வீரர்கள் சத்திரியர்கள் என்றும், மதக்குருக்கள் பிராமணர்கள் எனவும் ஃபர்ஸ்ட் மூணா பிரிச்சிடுறாங்க தொடக்க காலத்துல. ஆனா பிற்கால வேதத்துல வர்ணா சிஸ்டம் ஆரம்பிக்குது. அப்ப பாருங்க, வர்ணா சிஸ்டம் முறையே வந்து எப்ப ஆரம்பிக்குதுன்னா பிற்கால வேதத்தில் தான் ஆரம்பிக்கிறது. அது பாத்தீங்கன்னா பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர்னு சொல்லிட்டு பிரிய ஆரம்பிக்குது. பாருங்க, பிராமணர் என்பவர் மதகுருவும், போரிடுபவர் சத்தியர் சத்திரியர்கள் என்றும், நிலம் உடைமையாளர்கள் வைசியார் என்றும், வேலை திறன் கொண்டவர்கள் சூத்திரர் என்றும் நான்கு வர்ண சிஸ்டம் அப்பவே உருவாது. அப்போ முன் வேத காலத்திலாம் உருவாகலைங்க, பின் வேத காலத்தில் தான் இந்த வர்ணா சிஸ்டம் உருவாயிருக்குன்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப சார் பெண்களோட நிலை என்னதான் சார் பாத்தீங்கன்னா, பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரம் பெற்றிருந்தனர். ஏன்னா குடும்பத்தோடைய தலைவியாக தலைவியாக யார் பார்த்தாங்க பாத்தீங்கன்னா இவங்களதான் இருப்பாங்க. பெண்கள் கணவருடன் தனது வீட்டில் சடங்குகளை நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த குழந்தை திருமணம், உடன்கட்டை ஏறுதல், இதை பத்திலாம் அவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. ஆனா இங்க பாருங்களேன், ஆஹ் கைமை பெண் மறுமணம் சொல்லுவாங்க தெரியுமா, விதவை மறுமணத்துக்கு தடையே கிடையாது, நீங்க கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க கணவன் இருந்துட்டா. ஆனா ஒரே ஒரு விஷயம் இருந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சொத்தில் உரிமை மறுக்கப்பட்டது. இந்த ஒரு விஷயம் தவிர இது எல்லாமே ரிக்வேத காலத்துல பெண்கள் செழிப்பாதாங்க இருந்தாங்க.
முன் வேத காலத்துல நான் சொல்றேன், சரிங்களா? பின் வேத காலத்துல என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பின் வேத காலத்தில் சமூகம் சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கு குறைந்து போக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா குடும்பத்தில் பெண்கள் நடத்த முடியாது பாருங்க. அப்ப முன்வேத காலம் கரெக்டா தான் இருந்துச்சு, பின்னாடி வந்தவங்க வந்தவன் குழப்பிருக்கான். அப்ப பின் பெண்கள் என்ன பண்றாங்க, சடங்கெல்லாம் நடத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க. திருமணம் தொடர்பான விதிகளை இருக்க போடுறாங்க, குழப்பம் பெறாங்க. இவனை தான் கல்யாணம் பண்ணா இவனை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. பலதார மணம் நடைபெற்றாச்சுங்க. ஒரு பெண் பல பேரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ ஒருத்தன் இருந்தானா அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு ரெண்டு பொண்ணு டென்ஷனா இவரும் என்ன பண்ணுவாரு, கல்யாணம் பண்ணிக்கலாம் மூணாவதுதான் சொல்லிட்டு சொல்லுவாங்க. கைமை பெண் திருமணத்திற்கு மறுமணத்திற்கு ஊக்கமளிக்கவில்லை. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, அதையும் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எவ்வளவு கொடூரமா இருந்துச்சு பாருங்க வேத காலம்லாம். இப்ப இருக்கிற காலத்தையே ரொம்ப கொடுமைனா அப்ப இருக்கிற காலம்லாம் இன்னும் ரொம்ப கொடுமையா தான் இருந்துச்சு. அப்ப பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. எப்பனா பின் வேத காலத்தில் மறுக்கப்பட்டது. ஜாதி இடையிலான திருமணம் நிராகரிக்கப்பட்டது. ஜாதிகளுக்கு இடையான இப்ப என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா இன்னொரு ஜாதியில இருந்து இன்னொரு ஜாதி கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இங்கே பின்வேத காலத்தில் பின்பற்றப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பட் பொருளாதார வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கால்நடை மேய்ச்சல் தாங்க உங்களுடைய பெருசா இருந்துச்சு. சில இடத்துல அந்த பிராமணர்கள் என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா வேதங்களை சொல்லிட்டு ஓடுருவாங்க. ஆனா இந்த இடத்துல கால்நடை மேய்ப்பவர்கள், தேர் செய்வோர், மட்பாண்டம் செய்வோர், உலோக வேலைகள் செய்வோர், துணி நெய்வோர், தோல் வேலை செய்வோர், இவங்க எல்லாமே இருந்ததுன்னு சொல்றாங்க. பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள் இக்காலத்தை சேர்ந்ததாகும் சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்க நிறைய விலங்குகளை தெரிஞ்சிருக்காங்க. குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறி ஆடுகள், காளைகள் மற்றும் நாய்கள் வீட்டு விலங்குகளாக பயன்படுத்தப்பட்டது. அப்ப பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகங்கள்ல சில விஷயங்கள் தெரியல, ஆனா இவங்களுக்கு எல்லாமே குதிரைகள்லாம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா இவங்க அப்புறம் தானே வராங்க, சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு அப்புறம் தான் இந்த வேத காலமே தோன்ற ஆரம்பிக்குதுன்றாங்க. அப்போ சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் ஆரியர்கள் நிரந்தரமாக குடியேற ஆரம்பிச்சார்கள், வேளாண்மை செஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. யாவா யாவானா பார்லி அவர்களின் முதன்மை பயிராகும். பார்லி தான் அவங்களுடைய முதன்மை பயிர்னும். கோதுமை, பருத்தி ஆகியவை சிந்து சமவெளி மக்களால் பயிர் செய்யப்பட்ட போதிலும் ரிக்வேத காலத்தில் அவற்றை பற்றி குறிப்பிடப்படவில்லை. அப்ப ரிக்வேத காலத்தில் இந்த இதை பத்தி எல்லாம் சொல்ல, யாவா மட்டும்தான் இருக்கு, பார்லி மட்டும்தான் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவங்களுடைய பயிர் சாகுபடி பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு வருடமும் இரு போகம். இப்ப வருஷத்துக்கு மூணு போகம் செய்யறோமா, இரு போகம் மட்டும்தான் செய்யறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இவங்களுடைய பசு, வெள்ளாடு, செம்மறி ஆடு, குதிரை மட்டும் இல்லாமல் யானைகளையும் பழக்கப்படுத்துனாங்க. இதுல இந்த காலகட்டத்தில் தான் வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நிற மட்பாண்டங்கள் மட்பண்ட பண்பாடு என்று அழைக்கப்பட்டது. இந்த பின்வேத காலத்துல தாங்க சொல்றாங்க, முன்வேத காலம் கிடையாது, பின்வேத காலம் தான். ஏன்னா அட்வான்ஸ் டெக்னாலஜி எப்படி சொல்றாங்கன்னா, மட்பாண்டம் செஞ்சுட்டு அதுக்கு என்ன பண்றாங்க, டெக்கரேஷன் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அது நல்லா தான் இருந்துச்சு. அதே மாதிரி வேளாண்மைக்கு என்ன சொல்றாங்க, கொழுமுனை கொண்ட கலப்பை செய்யப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துட்டோம். பின்வேத காலத்துல வணிகம் பெருகியதுங்க. ஏன்னா பண்டமாற்று முறை பரவலாக காணப்பட்டது. பொருள் கொடுத்து பொருள் வாங்குறது. சார் இன்னைக்கு எங்க வீட்டுல கறி குழம்பு செஞ்சிருக்காங்க சார், உங்க வீட்டுல என்ன குழம்பு சார்? ரசம்பா சார், ரசம் கொடுக்குறீங்களா, நான் கொஞ்சம் கறி குழம்பு கொடுக்குறேன் பாத்தீங்களா. இது இப்போ வரைக்குமே இருக்கு, உங்களுக்கு அறியாம பண்டமாற்று முறைன்றது இருந்துட்டு தான் இருக்கு. அதுதான் இங்க சொல்றாங்க. அதே மாதிரி நிஷ்கா, தத்மனா எனும் சங்ககால தங்க நாணயங்களையும் எனும் தங்க நாணயங்களையும் கிருஷ்ணாலா கிருஷ்ணா லா எனும் வெள்ளி நாணயங்களையும் வணிகத்தில் பயன்படுத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
எதில் பயன்படுத்திருக்காங்க? வணிகத்தில் பயன்படுத்தி சொல்றாங்க. ரிக்வே ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்தது பார்த்தீங்கன்னா தங்கம், இரும்பு, தாமிரம். இது எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பேர் வச்சிருக்காங்க பாருங்க. தங்கம்னா இரண்யா, இரும்புனா சியாமா, தாமிரம்னா அயாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க ரிக்வேத காலத்தில் அறிந்திருந்தது. அப்புறம் மதம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ஐந்து கடவுள்களையும் வழிபட்டு இருக்காங்க. இது எல்லாமே இப்போ ரீசெண்டா இருக்குங்க. பிருத்வி ராக்கெட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? நிலம், அக்னினா நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மழை, இந்திரன்னா இடி. இது இந்த இயற்கை வழிபாடு அதிகமா இவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைகளை பிரஜான்றாங்க, பசுக்களை கால்நடைகள், செல்வம்னா தனா. இப்ப செல்வம் அதிகமா வச்சுருந்தா அவன் தனக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வச்சுட்டு வழிபட்டு இருக்காங்க. பசு புனித விலங்காக கருதப்பட்டது அக்காலத்தில். சிலை வழிபாடு ஒண்ணுமே இல்லைங்க. அப்ப வேத காலத்துல சிலை வழிபாடுன்றது ஒண்ணு கிடையவே கிடையாது. அப்புறம் தான் பின்னாளில் மத குருக்கள் இருந்து என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னா இது ஒரு தொழிலா மாத்திடுறாங்க. என்ன பண்றாங்க, ஒரு சிலையை வச்சு அவங்க வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பேர் வச்சிடுறாங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா இந்திரன், அக்னி முக்கியத்துவத்தை இழக்க ஆரம்பிக்கிறாங்க. அது வரைக்குமே யார் நமக்கு முதன்மை கடவுளா இருக்காங்க பாத்தீங்கன்னா அந்த நேச்சுரல்ஸ் காட்ஸ் தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் குறைய ஆரம்பிச்சது. இந்த பிரஜாபதி படைப்பவர் என்றும், விஷ்ணு காப்பவர் என்றும், ருத்ரன் என்பவர் அழிப்பவர் என்றும், இந்த பிரம்மா விஷ்ணு சிவன் சொல்லுவாங்க தெரியுங்களா? இது எல்லாமே கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது பாத்தீங்கன்னா பிராமணர்கள் தான். பிராமணர்கள் தான் வேள்விகளையும் சடங்குகளையும் மிக விரிவாக விரிவடைய வச்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சார் இவங்களுடைய கல்வி முறை பாத்தீங்கன்னா ஆஹ் குலக்கல்வி முறை அதிகமா இருந்துச்சுங்க. இந்த குருகுல கல்வின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த குருகுல கல்வி என்பது பாத்தீங்கன்னா போய் குருகுலத்துக்கு போயிடுவாரு, ஆசிரியர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூட்டை வைக்கோல் கொண்டு வாப்பானா கொண்டு வந்துடணும். கொண்டு வந்துட்ட பிறகு அவருக்கு என்ன சொல்லுவாங்க, எதனா சமஸ்கிருத வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தோ மந்திரம் சொல்லிக் கொடுத்தோ பாடங்கள் சொல்லிக் கொடுத்தோ கொடுப்பாங்க. இதுல மாணவர்களை சிஷ்யர்கள் எனவும் குருவுடன் தான் தங்கியிருக்கணும், அவருக்கு சேவை மட்டும் தான் செஞ்சுட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க. வாய்மொழி மரபில் மாணவர்கள் பாடங்களை கற்றனர். எழுதி படிக்கதான் கிடையாது, வாய்மொழியில என்ன பண்ணிடணும், தினமும் மனப்பாடம் பண்ணி சொல்லிடணும். அது மனப்பாடம் மூலம் தான் சொல்றாங்க. இந்த நான்கு வேதங்கள் இருக்கு பாத்தீங்களா? நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கணம், தர்க்காவியல் நெறிமுறைகள், ஜோதிடம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கணிதம், இது எல்லாமே எங்க சொல்லி கொடுத்தது அப்படின்னா அங்க கற்றுத்தரப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. முக்கியமா ஒழுக்கமான வாழ்க்கைக்கு ஒழுக்கமான வாழ்க்கையை மேற்கொள்ள பயிற்சியும் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னா குரு சொல்றதை தவிர வேற எதுவும் கேட்க மாட்டான். அதனாலதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டாங்க. ஏன்னா குரு எப்பவுமே என்ன பண்ண மாட்டாரு, தீங்கு விளைவிக்க வைக்கக்கூடிய எந்த செயலையும் சொல்ல மாட்டாரு. அது இல்லாம பெண்களுக்கு பொது கல்வி அளிக்கப்படவில்லை. பெண்கள் யாருமே இது வரைக்கும் குருகுல கல்வியில போய் படித்ததா சொல்லவே இல்லைங்க. எல்லாமே அவங்களா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தான் சொல்லுவாங்க. சங்க காலத்துலயும் நம்ம பார்ப்போம். அப்ப நான்கு ஆசிரமங்கள் இருந்துச்சுன்னு சொல்றாங்க வயதின் அடிப்படையில். பிரம்மச்சாரியம், பிரம்மச்சரியம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மாணவ பருவம் சொல்லலாமா? கிரகஸ்தம், கிரகஸ்தம்னா திருமண வாழ்க்கை. வனப்பிரஸ்தம், காடுகளுக்கு சென்று தவம் செய்தல். அவன் என்ன பண்றான், போயிட்டு வருஷ கணக்கா தவம் பண்ணிருப்பான். அப்புறம் சன்னியாசம், மோட்சம் அடைவதற்கான துறவற வாழ்க்கையை மேற்கொள்ள ஆரம்பிப்பாங்க. இது எல்லாமே எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நோட் பண்ணி வைங்க.
சரிங்க சார், இப்பதான் சார் நமக்குள்ள வரும். சார் அங்க வட இந்தியாவில் வேத காலம் நிலவிட்டு இருக்கு. தென்னிந்தியாவில் என்ன சார் பாத்தீங்கன்னா தென் தென்னிந்தியாவிலும் நிலவிய பண்பாடுகள் இருக்கு. இதுதான் தொடக்க கால வேத பண்பாடு. இந்திய துணைக்கண்டத்தில் செம்பு கால பண்பாடுன்னு சொல்லாங்க. தென்னிந்தியாவில் என்ன சொல்லலாம்? செம்பு கால பண்பாடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா இந்த காலத்துல தான் செம்பு அதிகமா பயன்பாட்டிலே இருந்துச்சு. நீங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, வட இந்தியாவின் பின்வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவின் இரும்பு காலமும் சமகாலத்தை சேர்ந்தவை. முடிஞ்சிச்சு பாருங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு? சமகாலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒரே நிமிஷம். அப்போ அங்க என்னன்னா இந்த தமிழகத்துடைய மட்பாண்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பாண்டங்களும் இந்த வேத காலத்துல வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதனுடைய பாண்டங்களும் எல்லாமே ஒன்னா இருந்ததாகவும் சில குறிப்புகள் கூறப்படுகிறது. இது நோட் பண்ணி பார்க்கலாம். பெருங்கால பெருங்கற்கால ஆங்கிலத்தில் மெகலத்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறதுங்க. பெருங்கற்காலம், பெருங்காலம் சொல்லிட்டேன், பெருங்கற்காலம். இந்த மெகலத்திக் என்பது கிரேக்க சொல்லாகும். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல், பெரிய கல் அப்படின்ற பொருள். இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகைகளை கொண்டு மூடியதால் இக்காலம் பெருங்கற்காலம் என அழைக்கப்பட்டதுங்க. என்ன பண்றாங்க, இறந்தவர்களை புதைக்க இடங்களை கற் கல் பெரிய பெரிய கல்லத்துல இருந்து மூடுவாங்க. அதனாலதான் இந்த பேர் வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வரப்போற ஒவ்வொரு மாவட்டமும் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க என்ன பண்றீங்க, நோட் எடுத்து எழுத ஆரம்பிச்சிருங்க. தயவு செஞ்சு சொல்றேன், இது எழுதி நோட் இப்பவே விட்டுடுங்க. ஒரு கேள்வி இருக்குன்னா அதை நீங்க மிஸ் பண்ணக்கூடாதுல்ல. ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர்னா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்குங்க. இங்க பாருங்களேன், இங்க எக்கச்சக்கமான விஷயங்கள். நம்ம படத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். அழகா உள்ள புதைந்து இருக்கா. இந்த இடத்துல என்னென்ன இருக்கு பாருங்க. அவங்களோட வீடு இருக்கலாமா, தாழி இருக்கா பாருங்க. இந்த இந்த ஒரு பெரிய தாழி இருக்கா. அவங்க யூஸ் பண்ண பாருங்க கத்திகள், கல் கற்களான கத்திகள், மட்பாண்டங்கள் பாருங்க. இதுலயே மட்பாண்டங்கள் டிசைன்ஸ் போட்டிருக்காங்களா? அப்ப இவங்களுக்கு நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் வரையக்கூடிய தொழில்நுட்பம் வச்சிருந்தாங்களான்னு பாருங்க. அதே மாதிரி ஏன்னா இந்த வீட்டு விலங்குகள் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த விலங்குகள் மாதிரி சில ஓவியங்கள் வரைஞ்சிருக்க முடியும். அதான் ஆதிச்சநல்லூர் எங்க இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்துல இருக்கு. இங்க முதுமக்கள் தாழிகள், பல்வகைப்பட்ட மட்பாண்டங்கள், கருப்பு சிவப்பு இரும்பிலான குத்துவாள், குத்துவாள்லாம் இங்க இதுதான், கத்திகள், ஈட்டிகள், அம்புகள், சில கல்மணிகள் எல்லாமே இங்க காணப்படுதுன்னு சொல்றாங்க. தங்க ஆபரணங்கள் கிடைச்சிருக்குங்க. அது இல்லாம கோல்டு பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஆதிச்சநல்லூர்லன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காட்டு விலங்குகளான புலி, யானை, மான் போன்றவற்றை வெண்கலத்தின் உறவு உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஆதிச்சநல்லூர் எங்க இருக்கு? தூத்துக்குடி மாவட்டம். அடுத்தது கீழடி சிவகங்கை மாவட்டம்ங்க. இங்கே மாத்தீங்க கீழடி எங்க? சிவகங்கை மாவட்டம். இப்ப நிறைய ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, நான்கு கட்டங்கள் ஐந்து கட்டங்கள்லாம் போயிட்டு இருக்கு. பட் நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது கீழடி எங்க இருக்கு? சிவகங்கை மாவட்டம். ஆஹ் இந்த இடத்துல சி ஃபோர்டீன் ஞாபகம் இருக்குங்களா? கார்பன் ஃபோர்டீன் வயது கணக்கிடும் முறையை வச்சுதான் பண்றாங்க. அங்க கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் எடுத்துப்பாங்க, அந்த பொருள்ல கார்பனுடைய வயதை கணக்கு பண்ணுவாங்க. அது தயாரிச்சதுல இருந்தே கார்பனுடைய வயதுன்னா ஆயிடும் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிடும். அது மூலியமா என்ன பண்றாங்க பார்த்தா பண்றாங்க. இதுல அமெரிக்காவில் உள்ள புளோரிடா எனும் இடத்தில் தான் அந்த பீட்டா அனலாட்டிக் என்ற நிறுவனத்திற்கு அனுப்பி இது எந்த காலத்தை சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த அங்க சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, ரோம் நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் இடையே வணிகம் தொடர்பு இருந்ததா இந்த இடத்துல சொல்றாங்க. அப்போ ரோம் நாட்டிற்கும் ஆஹ் இந்தியாவிற்கும் இடையே வணிகம் நடந்தது எந்த மாவட்டம் பார்த்தீங்கன்னா கீழடி, சிவகங்கை மாவட்டம் அப்படின்றத நீங்க சொன்னா போதுமானது. நெக்ஸ்ட், இந்த தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாகவும், அந்த எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோம் நாட்டுல அலெக்சாண்ட்ரியா அப்படின்ற துறைமுகத்துல வரி விதிக்கப்பட்டுள்ளது குறித்தும் பெரிப்ளஸ் என்று குறிப்பிடுகிறார். அப்ப பெரிப்ளஸ் சொல்லியிருக்காரு, அப்ப நான் நீங்க இங்கிருந்து வரும்போது எஃகு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா வரி விதிக்கிற அந்த வரியை தான் என்ன சொல்றாங்க குறிப்பிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சோ இது மட்டும் நோட் பண்ணுங்க போதும். அடுத்தது பொருந்தல். பொருந்தல் என்றது திண்டுக்கல் மாவட்டங்க. பாருங்க, ஆதிச்சநல்லூர் பார்த்தாச்சு, கீழடி பார்த்தாச்சு, மூணாவது பக்கத்து பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டத்துல. இங்க என்ன கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா புதைக்குழி பொருட்கள் நிறையவே கிடைக்க ஆரம்பிக்குது. கண்ணாடி மணிகள் கிடைக்குது. அதுலயும் நிறைய நிறங்கள் இருக்கு, வெள்ளை, சிகப்பு, மஞ்சள், நீலம், பச்சை, பயங்கரமான வண்ணமயங்கள் இங்க பொறு பொறுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள் கிடைக்குதுங்க. என்ன தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மட்பாண்டங்கள். இந்த இடத்துலதான் அரிசி நிரப்பப்பட்ட மட்பாண்டங்கள். அப்படின்னா அரிசி வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா சேகரிச்சு வச்சிருக்காங்கன்னு தெரிய ஆரம்பிக்குதா? அது இல்லாம அரிதான படிக்கற்கள் கிடைக்குதுங்க. சிவப்பு நிற கற்களா இருக்கட்டும், சங்கு போன்ற கண்ணாடி வலைகளா இருக்கட்டும், இவங்க எல்லாமே ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிருக்காங்க. அப்போ இவங்க அழகு சாதனங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, வீட்டோடைய அழகுக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப பொருந்தல் என்பது எங்க இருக்குது? திண்டுக்கல் மாவட்டம் சொல்லிட்டு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பரப்பறக்கிறதுக்கு நம்ம அருவா எடுத்துட்டு போவோம் தெரியுமா, இரும்பிலால் இரும்பாலான கதிர் அருவாளுக்கு இவங்க முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அப்போ விவசாயம் செழித்துவங்க இவங்க இரும்பை பயன்படுத்தியிருக்காங்க. அதுல முக்கியமா பாருங்க, அரிவாள், அந்த கொழுமுனைன்றது நான் என்ன சொல்லியிருக்கேன், கலப்பை தான் கொழுமுனைன்னு சொல்லுவாங்க. நெல் விதைக்கும் சான்றுகள் எல்லாமே இங்க கிடைக்கப்படுதுங்க, சரிங்களா? அது எல்லாமே முக்கிய முக்கிய உணவா என்ன இருந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அரிசி தான். இதை மட்டும் நீங்க சொன்னா போதுமானது. அடுத்தது நான் பார்க்க போறது மூணு பார்த்தாச்சு. நாலாவது பையம்பள்ளி. பையம்பள்ளின்னு ஞாபகம் வச்சுனா ஞாபகம் வச்சுன்னா இரும்பு தாங்க, வேலூர் மாவட்டம், சரிங்களா? இங்கதான் இரும்பினால் செய்யப்பட்ட பொருட்கள் இருக்கு. அப்போ இரும்பு உருக்கப்படுவதற்கான சான்றுகளும் இங்க கிடைச்சிருக்குங்க பையம்பள்ளியில. அப்போ ஒரு சா ஒரு ஆலயம் இருந்திருக்கலாமா? இப்போ இரும்பு எஃகு ஆலயம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா பையம்பள்ளியில இருந்திருக்கலாம்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. அடுத்தது கொடுமணல்ங்க. இங்க பாருங்களேன், கொடுமணல்ல பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த விலங்குகளுடைய உருவங்கள், எழுத்துக்கள், அந்த ஆர்னமெண்ட்ஸ், அந்த அவங்க அணிகலன்கள், அது இல்லாம அவங்க கிணறுகள் எல்லாமே இங்க காணப்படுதுங்க. ஏன்னா பதிற்று பத்தில் இடம்பெற்றுள்ள கொடுமணல் எனும் ஊர் இதுவே ஆகும். அப்ப கொடுமணல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னு கேட்டா என்ன சொல்லணும் நீங்க? பதிற்று பத்து. தமிழ் பிராமிய எழுத்துக்கள் கொண்ட முன்னூறுக்கும் அதிகமான மட்பாண்டங்கள் கண்டறிக்கப்பட்டன. அப்போ அந்த தமிழ் பிராமிய எழுத்துக்கள் கொண்ட மட்பாண்டங்கள் கிட்டத்தட்ட முந்நூறு மட்பாண்டங்கள் காணப்பட்டிருக்காமா. இது நல்ல ஒரு விஷயம் தானே. அது மட்டும் இல்லாம இவங்களோட துணிகள், கருவிகள், ஆயுதங்கள், அணிகலன்கள் எல்லாமே என்ன பண்ற பாத்தீங்கன்னா சிவப்பு நிற மணிக்கற்களாகவும் அந்த டிஃப்ரெண்ட் கலர்ல வச்சு படைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த புதைக்குழி மேம்பாட்டிற்கு அருகே காணப்பட்ட நினைவுக்கல் மென்ஹர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் பெருங்கற்காலத்தை சேர்ந்தது என்று கணிக்கப்படுகிறது. அது என்ன சார் ஆஹ் நினைவுக்கல்ன்றத நம்ம பின்னாடி சொல்றேன்.
சரி, ஓகே, இது மட்டும் பாத்தீங்களா. இந்த முதுமக்கள் தாழி பாருங்க. என்ன சார் முதுமக்கள் தாழினா, ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவரை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண் பானைகளை தான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. அப்ப முதுமக்கள் தாழினா அதுக்கு பொருள் என்ன அர்த்தம்? இறந்தவர்களை உள்ள வச்சிருவாங்க. உள்ள வைக்கிறது மட்டும் இல்லாம அவங்களுடைய திங்ஸை உள்ள வைப்பாங்க. அது இல்லாம அவங்க அவங்க கிட்ட இருக்க எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசியா இருக்கட்டும், நெல்லா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சில பொருட்களா இருக்கட்டும், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களா இருக்கட்டும் போட்டு அதை என்ன பண்ணுவாங்க, மூடிடுவாங்களாம். அதுதான் முதுமக்கள் தாழின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இடத்துல முதுமக்கள் தாழி பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கற்திட்டைக்கல் அப்படின்வாங்க. கற்திட்டைக்கல் என்பது இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் என்ன பண்ணிடுறாங்க பாத்தீங்கன்னா கல்லை வச்சிடுறாங்களாம். கல்லை வச்சுட்டு மேல மட்டும் மூடிடுறாங்களாம். இந்த இடத்துல யாரோ ஒரு சமாதி இருக்குன்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. இது எந்தெந்த இடத்துல காணப்படுதுன்னா காஞ்சிபுரம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் சொல்லிட்டு மூன்று இடத்துல. காஞ்சிபுரம் மாவட்டத்துல வீர ராகவபுரம் என்ன ஒரு ஊருங்க, நோட் பண்ணுங்க, என்ன ஊரு? வீர ராகவபுரம். திண்டுக்கல் மாவட்டத்துல கும்மாள மருதப்பட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டி, நரசிங்கம்பட்டி அப்படின்ற ஒரு மூன்று இடத்துலயும் இது காணப்படுகிறது. அப்ப இரண்டு பக்கமும் கற்திட்டைகள் கொண்ட ப- பகுதிகள் எந்தெந்த மாவட்டம்? காஞ்சிபுரம், திண்டுக்கல், மதுரை மாவட்டம் சொன்னா போதும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நினைவு கற்கள். நினைவு கற்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டானியா மொழியில் மென் என்றால் கல், கிர் என்றால் நீளமான பொருள் என்று அர்த்தம். இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, நீளமான கற்களை கொண்டு வச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே கல்லான இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நட்டு வச்சிருவாங்களாம். அதுவும் முக்கியமா திருப்பூர் மாவட்டம் ஆஹ் சங்கரபாளையம், தேனி மாவட்டம் வேம்பூர் ஆகிய இடங்களில் இவ்வாறான நினைவு சின்னங்கள் காணப்படுவதாகவும் கூறப்படுகிறது. சரிங்களா, இது விட்டுடலாம். அடுத்தது இதெல்லாம் இந்த நினைவு சின்னங்கள் வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, வீர தீர செயல்கள் பண்ண பண்ணிட்டு இருந்தவங்களும் இருப்பாங்க. மதுரை மாவட்டம் நரசிங்கப்பட்டியிலும், ஈரோடு மாவட்டம் குமரிக்கல் பாளையத்திலும் இந்த இடத்துலலாம் காணப்படுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த நடுக்கற்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நடுக்கற்கள் இறந்து போன வீரர்களின் நினைவை போற்றும் வகையில் கட்டப்படுதுங்க. ஏன்னா கிராமத்தை ஆஹ் கொடிய விலங்குகிட்ட இருந்து காப்பாத்துவாராம். காப்பாத்திட்டு எதிரிகளிலிருந்து காப்பாற்றும் ஒருத்தனுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுக்கற்கள் வைக்கப்படுறாங்களாம். இது எங்கெங்கெல்லாம் காணப்படுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த திண்டுக்கல் மாவட்டம் பழனிக்கும் அருகே உள்ள மானூர், தூத்துக்குடி மாவட்டம் வெள்ள ஆஹ் வெள்ளாளன் கோட்டை, திண்டுக்கல் மாவட்டம் புலிமான் கொம்பை. இந்த ரொம்ப முக்கியங்க, புலிமான் கொம்பைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த மாவட்டம் கேட்டாங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா போதுமானது. ஓகேங்களா, இந்த வீடியோ பதிவுல மொத்தமா நம்ம சொல்ல ஆர்காலஜிக் சர்வே சைட்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து வச்சுங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா இதை நீங்க படிச்சுட்டு ஒரு மூணு டைம் ரீட் பண்ணிக்கோங்க லெசன்ஸை. ஏன்னா ரீட் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு எக்ஸாம்ல எந்த மாதிரி கேள்வி கேட்டாலும் ஈஸியா ஆன்சர் பண்றீங்க. ஓகேங்களா, அடுத்த வீடியோ பதிவு சந்திக்கலாம். நன்றி.